இண்டிவிஜுவல் டாக்ஸேஷன் வந்துட்டு கொஞ்சம் ஸ்லாப்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கானுங்க. ஸோ அப் டு 12 lakhs வரைக்கும் 0%. தென் அதுக்கப்புறம் அந்த ஸ்லாப்ஸ்லாம் கொஞ்சம் குறைஞ்சது வந்து it's a good thing. Because இப்போ இருக்கிற இன்ஃப்ளேஷனில் வந்துட்டு நம்ம சேலரியெல்லாம் அதிகமாக இருக்குது, but we are giving lot of tax. So அதனால அது வந்து ஒரு இண்டிவிஜுவல் பேக்கெட்டில் வந்து it's I think ஒரு ரஃப்லி ஒரு 10 to 12% of money வந்து சேவ் ஆகும்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வந்து இந்தியால இருந்து வெளில இருக்குன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க.
இன்னும் வண்டி தள்ளுறவன் தள்ளிட்டு தான் இருக்கிறான், சரிங்களா? ரேஷன் கடையில இன்னும் அடிச்சுக்கிட்டு தான் பொருள் வாங்கிட்டு இருக்காங்க. நம்மளோட பொருளாதாரம் எப்பவும் மேலே வரவே இல்லை. ஆனா வந்துரும் வந்துரும்னு அரசியலுக்கு வர எல்லாரும் சொல்றாங்களே தவிர இதுவரை வந்து எந்த ஒரு காமன் பப்ளிக்கும் மேலே வந்த மாதிரி இல்லை. மேலே இருக்கிறவன் கீழே போயிட்டு தான் இருக்கான். இன்னும் இதுக்கு கீழே கஞ்சி குடிக்க விட்டுறாங்க.
பட்ஜெட் வந்து இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருக்கும். பட்ஜெட் வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருந்தா நல்லா இருந்திருக்கும், இல்ல பட்ஜெட்ல நீங்க பார்த்த விஷயங்கள்ல வரவேற்கிறது, இல்ல இதை ஆட் பண்ணிருக்கலாம், அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் டாக்ஸேஷன் வந்துட்டு கொஞ்சம் ஸ்லாப்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கானுங்க. ஸோ அப் டு 12 lakhs வரைக்கும் 0%. தென் அதுக்கப்புறம் அந்த ஸ்லாப்ஸ்லாம் கொஞ்சம் குறைஞ்சது வந்து it's a good thing. Because இப்போ இருக்கிற இன்ஃப்ளேஷனில் வந்துட்டு நம்ம சேலரியெல்லாம் அதிகமாக இருக்குது, but we are giving lot of tax. So அதனால அது வந்து ஒரு இண்டிவிஜுவல் பேக்கெட்டில் வந்து it's I think ஒரு ரஃப்லி ஒரு 10 to 12% of money வந்து சேவ் ஆகும். அதே மாதிரி we are giving lot of GST. So அதனால் இண்டிவிஜுவல் டாக்ஸேஷன் குறைஞ்சது கொஞ்சம் நல்லது தான். அதே மாதிரி இந்த இதில் பார்த்தோம் இல்லையா, லைக் நியூக்ளியர் எனர்ஜியை பற்றி இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி படித்தோம்.
ஆமா.
ஸோ ஆக்சுவலாக ரெனியூவபிள் சோர்ஸ் பற்றி இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம். லைக் விண்மில், சோலார் எனர்ஜி, அதில் ஃபோக்கஸ் பண்ணாமல் நியூக்ளியரில் பண்ணுறது it's always like it's wastage, right? So wastage எப்பவுமே போகும். பட் இது வந்து it will keep on go.
AI எல்லாம் இன்னும் கொஞ்சம் உறுதிப்படுத்துறதா அதுக்கெல்லாம் ஃபண்ட் ஒதுக்கியிருக்காங்க.
ஏஐ பற்றி ஒதுக்கிருக்காங்க இல்லையா? ஸோ அது ஓகே தான். பட் ஆனால் அது வந்து it's still is topic. ஏன்னா இது it will take another 5 to 6 years.
but ஆனா ரொம்ப நடுத்தர மக்களா இருக்கட்டும், இல்ல ஏழை எளிய மக்களா இருக்கட்டும், அவங்களுக்கான எந்த ஒரு ஒரு திட்டமோ இல்ல ஃபண்டோ எதுவுமே ஒதுக்கல.
அது மாதிரி எதுவுமே இல்லை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு எலெக்ஷன் ஃபோக்கஸ் தான் இருக்குது. அவங்க அந்த இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது எந்த ஸ்டேட் எலெக்ஷன் வருதோ அந்த ஸ்டேட்டுக்கான ஒரு பட்ஜெட் மாதிரி இருக்குது. பேசாமல் அதுக்கு மட்டும் அவங்க தனியாக எலெக்ஷன் பட்ஜெட்னு போட்டு கொடுத்துடலாம். எங்களுக்கு தனியாக ஒரு பட்ஜெட் போடலாம். எனக்கு தமிழ்நாட்டுன்ற பேரை கூட சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பண்ணுற வேலைக்கு அவனுக்கு தர மாட்டானுங்கன்னு தான் தெரியும். பட் ஸ்டில் ஒரு கர்டசி கூட நம்மளுக்கு வர மாட்டேங்குது. ஸோ அது ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம்தான். Because நம்ம தான் நிறைய டேக்ஸ் பே பண்ணுறோம் ஆஃப்டர் மகாராஷ்டிரா, ரைட்? ஸோ நம்ம கொடுக்குற மணிக்கு திருப்பி நலத்திட்டங்கள்னு வேண்டாம், ஏதோ ஒரு பேர்லையாச்சும் தரலாம். கடன் கடன் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் அதுக்கு ஒரு ஏஜென்சி வச்சுக்கிறாங்க. ஸோ அங்கே போயிட்டு தான் நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நியூக்ளியர் எனர்ஜி, இப்போ நியூக்ளியர் எனர்ஜியில் பண்ணுறது okay, but it's always unsafe. அதுவும் இந்தியா மாதிரி ஒரு டென்ஸ்லி பாப்புலர் கண்ட்ரிக்கு வந்துட்டு நியூக்ளியர் எனர்ஜி it's கண்டிப்பாக okay. But we have lot of good resource. India வந்து நேச்சுரலாகவே வந்து நம்மளோட கிளைமேட் கண்டிஷன்ஸ் வந்து ஏஷியாவில் வேற எந்த கண்ட்ரிலையும் இல்லாத ஒரு கிளைமேட் நம்ம கிட்ட இருக்கு. We don't have extreme weathers, we always have like neutral weather. So அதனால நம்ம wind and solar energy use பண்ணியிருந்திருக்கலாம். எனக்கு பர்சனல் சாய்ஸாக நான் சொல்கிறேன்.
இண்டிவிஜுவல் ஸ்லாப் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக கொஞ்சம் டேக் ஹோம் கொஞ்சம் வரும் கைக்கு. எல்லாத்தையும் அங்கேயே கொடுத்துட்றோம். கவர்மெண்ட் இருந்து பெருசாக நம்ம எதுவும் யூஸ் பண்ணுறது கிடையாது. விவசாயிகளுக்கு ஃபோக்கஸ் பண்ணியிருந்திருக்கலாம்னு தோணுது. ஏஐக்கு இப்போ தேவையில்லை. ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, ஏஐக்கு இப்போ தேவையில்லைன்னு தோணுது. கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம். ஏன்னா சும்மா நானும் பண்ணுறேன்ட்டு ஒரு ரோபோஸு ஏஐ போட்டு மரத்தானுக்கு விடுறது, டான்சிங் பண்ண அந்த அந்த இன்க்ரீஸ் அதிகமாக தான் இருக்குது.
ஜிஎஸ்டிலாம் ரொம்ப
ஆக்சுவலி நான் இப்போ ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. ஆக்சுவலி அது நிறைய ஜிஎஸ்டி நம்ம இப்படி வாங்கி ஜிஎஸ்டிலே நிறைய போயிடுது. அதை கம்மி பண்ணாலே எல்லாருக்குமே அது எஃபெக்டிவாக இருக்கும், rather than be specific. So பார்க்கலாம், நெக்ஸ்ட் இயருக்கு வரும். பட் இப்போ I think இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறது ஒரு ஃபோக்கஸாக வச்சுருக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் எஜுகேஷனுக்கு ஸ்பெண்ட் பண்ணலான்னு தோணுது. அதில் தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணோம். ஏன்னா வளர்கிற கண்ட்ரீஸ் நம்ம சிஸ்டம் ஆகட்டும், கவர்மெண்ட்டு எல்லா இதையுமே கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ எஜுகேஷன் சைடில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் பெட்டர்.
எனக்கு வந்து இப்போ ஓகே. ஆக்சுவலாக என்னன்னா, இந்த பெர் மந்த் 1 லேக் இருந்தால் பட் டேக்ஸ் பே பண்ணோன்னா அது நல்லா தான் இருக்கு அந்த இது. ஆனால் எனக்கு ரொம்ப நாளாகவே என்னன்னா, இதுக்கு முன்னாலேருந்தே இவங்க வந்து ஓவரா டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்களோ அப்படின்னு இருக்கு. அவங்க பே பண்ணுற டேக்ஸ், நம்ம பே பண்ணுற டேக்ஸுக்கு அதுக்கேற்ற மாதிரி அவங்க எதுவும் பிளான்ஸ் கொண்டு வரலையே, அந்த இது எனக்கு இருந்துகிட்டே இருக்கு. இப்போ பாப்கார்னுக்குலாம் 18% போடுறாங்க. ஆனால் நம்ம இப்போ தேட்டர் போனோம்னா சின்ன பாப்கார்ன் வாங்கினாலே நம்ம 400 500 பே பண்ணுறோம். அதனால இன்னும் கொஞ்சம் பிளான்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. அதே மாதிரி டேக்ஸ் ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது.
இப்போ பட்ஜெட் அப்படின்னு வரும்போது போன டைமும் வந்து தமிழ்நாட்டுக்காக எந்த ஒரு ஃபண்டோ இல்லை வந்து எந்த ஒரு இதை அறிவிப்போ அப்படின்னு எதுவுமே சொல்ல கிடையாது. இந்த டைமுமே வந்து தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு எதுவுமே ஒதுக்க கிடையாது. ஸோ அதுக்கு என்ன?
அதுதான் அவங்கள பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வந்து இந்தியால இருந்து வெளில இருக்குன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன ஒரு நல்ல விஷயம்னு பண்ணாலும் தமிழ்நாடை தவிர எல்லாத்துக்குமே பண்றாங்க. தமிழ்நாடுக்கு பெருசா எதுவும் பண்றது கிடையாது. பார்ப்போம், நெக்ஸ்ட் இயர் ஏதாவது மாறுதான்னு பார்ப்போம். ஆக்சுவலா இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் டேக்ஸ் ரேட்டை குறைக்கணும். அப்படியே டேக்ஸ் ரேட் அதிகமாக வச்சாலுமே அதுக்கேற்ற பிளான்ஸ் கொண்டு வரணும் அவங்க. இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம டோல் பே பண்ணுறோம். டோல் பே பண்ணோம்னா அந்த ரோடு வந்து ப்ராப்பராக இருக்கிறது கிடையாது. ஹைவேஸில் போகிறப்ப அங்கங்கே பள்ளமாக தான் இருக்குது. நம்ம அதை போய் கேட்டாலும் அவங்க நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கோம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து விவசாயிங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டேக்ஸ் இது பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு தோணுது. பட்ஜெட் அவங்களுக்கு கொஞ்சம் ஒதுக்கி இருக்கலாமே அப்படின்னு தோணுது. பார்த்தா மோஸ்ட்டாக எங்கே விவசாயிகளை இது பண்ண தான் ட்ரை பண்ணுவோம்.
கோல்டு பற்றி ஒன்றுமே சொல்லவே இல்லைங்களா அந்த இதுல?
இல்லை.
நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது கோல்டு பற்றி தான். கோல்டில் கொஞ்சம் நம்மளுக்கு கன்சிடரேஷன் இருந்துச்சுன்னா மிடில் கிளாஸ் பீப்புளும் நல்லா சந்தோஷமாக வாங்கி இது பண்ணுவாங்க அப்படின்றது. அந்த எக்ஸ்பெக்டேஷன் நில்லாயிடுச்சு. அது பெரிய ஏமாற்றமாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டுக்குன்ட்டு ஒரு நிதி ஒதுக்கி இருக்கணும், அதுவும் பண்ணலை. அதுவும் பெரிய இதுவாக இருக்கு.
Eighth pay commission.
Eighth pay commission பற்றி இன்னும் அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. அது பெரிய ட்ராபேக்காக இருக்குது.
அது ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். எயித்து பே கமிஷன் கிடச்சதுன்னா நல்லாயிருக்கும்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக அவங்களுக்கு அது ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. வேறு ஒன்றும் இல்லை.
வேற
கோல்டு கண்டிப்பாக குறைஞ்சா மிடில் கிளாஸ் பீப்புள் எல்லாருமே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க.
அது மெயின் கன்சிடரேஷன் கோல்டு, அதுதான்.
ஏன்னா அது இல்லாமல் இருக்கவும் முடியாது இல்லை இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில். அதுவும் நமக்கு தேவையான ஒன்று. எல்லா சூழ்நிலையிலும் அதை நம்ம எது வேணால் எப்படி வேணால் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்ப உபயோகமாக இருக்கும். இமீடியட்டாக ஒரு மணியை பார்க்கணுன்னா அதை கோல்டு தான் நமக்கு.
கோல்டு தான் நம்மளுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்.
ஒரு லேண்டு ஓகே, அதுவும் பெஸ்ட்டு தான். பட் லேண்டை நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு நம்ம இமீடியட்டாக வேணும், ஒரு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் ஏதாவது மீட் பண்ணணும்னா இமீடியட்டாக கோல்டு. அது வந்து இன்னைக்கு நேற்று கூட பார்த்தோம்னா 900க்கு மேலே அது கிராஸ் ஆயிடுச்சு ஒரு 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 பவுனுக்கு. அப்படிலாம் இருந்தால் மிடில் கிளாஸ் மேரேஜ் பண்ணுறவங்க அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது.
எப்படி எக்ஸ்பெக்ட் பண்றது?
இன்னைக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு.
இப்போ பட்ஜெட்னு உங்களுக்கு என்ன ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு, இது கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு என்ன இருந்தீங்க?
நினச்சோம்னா
இந்த ஜிஎஸ்டில இருந்து
விவசாயிகளுக்கு பண்ணுறது வந்து வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பட் அது எந்த அளவு நமக்கு தமிழ்நாட்டில் ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறது நமக்கு இங்கே சிட்டியில் இருக்கிறதால நமக்கு.
முக்கியமான விஷயம்.
இப்போ 12 லேக்ஸ் கொண்டு வந்து நல்லா வரவேற்கத்தக்கது தான். இது வந்து ரொம்ப நல்ல விஷயம், அது நல்லா இருக்கு. பட்டு இந்த பெட்ரோல் டீசல் விலை மட்டும் குறைக்க மாட்றாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு வந்து ஜிஎஸ்டி உள்ள கொண்டு வர மாட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, அவங்க ஆள்ற மாநிலத்தில் முதல் ஜிஎஸ்டி கொண்டு வந்து அவங்க வந்து செயல்முறைப்படுத்த காட்டணும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அதை வச்சு தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் கேட்பாங்க. அப்போ என்ன சொல்கிறேன்னா, அவங்க கிட்ட என்ன இருக்குது? குஜராத் அவங்க கையில் இருக்குது, ஓகேவா? உத்தரப்பிரதேஷ் அவங்க கையில் இருக்குது. அங்கே ஜிஎஸ்டியில் பெட்ரோல் டீசலை கொண்டு வந்து மக்களுக்கு கம்மி பண்ணி காட்டுங்க. காமிச்சிட்டிங்கன்னா அதை எக்ஸாம்பிள் எடுத்து தமிழ்நாடு பண்ணுவாங்க. நீங்கள் தமிழ்நாடு பண்ணல பண்ணல காமிச்சிட்டு கடைசியிலேருந்து இது வரைக்கும் அதே சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல அவங்க ஆள்ற ஸ்டேட்டில் ஜிஎஸ்டி பண்ணிட்டு சொல்லுங்கள், எல்லாமே பண்ணுவாங்க. எனக்கு அது ஒரு ஆப்ஷன் இருக்குது. 12 லேக்ஸு ஓகே தான்.
இப்போ போன பட்ஜெட்டும் வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நிதியும் ஒதுக்கல, எந்த ஒரு திட்டமும் எடுத்துட்டு வரல, தமிழ்நாடுன்ற பேரையே வந்துட்டு யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த டைம்லயும் அதே மாதிரிதான் தமிழ்நாட்டுக்காக எந்த ஒரு திட்டமும்
நான் திருப்பி அதே ஆன்சர் தான் சொல்கிறேன். அவங்க ஆள்ற மாநிலத்தில் அவங்க வந்து எக்ஸாம்பிள் காட்டணும், எல்லாத்தையும் கம்மி பண்ணி. அப்போ வந்து அவங்க தமிழ்நாட்டை ப்ளேம் பண்ணலாம். நீங்கள் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு கேரளா இவங்கெல்லாம் வந்து ஒத்து போக மாட்டாங்க ஜிஎஸ்டிக்கு அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் எக்ஸாம்பிளாக பண்ணுங்க, பண்ணி உங்கள் ஸ்டேட்டில் நல்லா வெல்த்தி காமிச்சிட்டு அப்போ தமிழ்நாடு குறை சொல்லுங்கள். அப்போ அதான் நான் சொல்கிறேன், பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
விஷயங்கள் இல்ல
இல்லை, நாட்டை தீர்மானிக்கிறதே பெட்ரோல் தான். நீங்கள் எல்லா பொருளுமே பெட்ரோல் தான்.
இல்ல அது
பெட்ரோலை யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ அதான் குட் கவர்மெண்ட். ஏன்னா பெட்ரோல் தான் எல்லாமே வருது. அதான் என்னுடைய ஆன்சர், ஓகேவா? பெட்ரோல் டீசல் யார் கம்மி பண்ணி விற்கிறானுங்களோ அவங்க தான் சூப்பர் கவர்மெண்ட். அது பண்ணிட்டாலே நாடு வளர்ந்துரும்.
ஆக்சுவலாக இந்த வாட்டி வந்து ஏதோ 12 லேக்ஸ் வரைக்கும் ஐடிக்கு வந்து எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சால் இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த டேர்ம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்காக ஒரு 80C அந்த மாதிரி செக்ஷன்லாம் வச்சிருந்தாங்க. இப்போ இவங்க கொண்டு வரதை பார்த்தாக்க யாருமே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, ஃபுல்லாக எக்ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எப்படி இருப்பாங்கன்னு தெரியல. ஸோ ஸ்பெண்டிங் நிறைய இருக்கணுன்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க.
இல்ல, கண்டிப்பா இல்ல. யார் வந்தாலுமே பப்ளிக் யாருமே செய்யறதுக்கு எதுவுமே இல்லை. இன்னும் வண்டி தள்ளுறவன் தள்ளிட்டு தான் இருக்கிறான், சரிங்களா? ரேஷன் கடையில இன்னும் அடிச்சுக்கிட்டு தான் பொருள் வாங்கிட்டு இருக்காங்க. நம்மளோட பொருளாதாரம் எப்பவும் மேலே வரவே இல்லை. ஆனா வந்துரும் வந்துரும்னு அரசியலுக்கு வர எல்லாரும் சொல்றாங்களே தவிர இதுவரை வந்து எந்த ஒரு காமன் பப்ளிக்கும் மேலே வந்த மாதிரி இல்லை. மேலே இருக்கிறவங்க கீழே போயிட்டு தான் இருக்கான். இன்னும் இதுக்கு கீழே கஞ்சி குடிக்க விட்றாங்கன்றதான் நம்மளோட பெரிய ஒரு பொதுமக்களோட ஒரு இது.
அட்லீஸ்ட் பட்ஜெட்ல இதையாவது பண்ணிருக்கணும். ஏன்னா தமிழ்நாடு அப்படின்ற ஒரு இதுக்கு வந்து நிதியோ இல்ல எந்த ஒரு
இல்லை, அதான் பட்ஜெட்ல தான் தமிழ்நாடு இல்லையே. அப்புறம் தமிழ்நாடுக்கு என்ன தெரில, அது எதனாலன்னு
அதுதான் எதுவுமே எடுத்துட்டு வரல. போன டைமும் வந்து தமிழ்நாடுன்றது வார்த்தையே மறந்துட்டாங்க. இந்த டைமும் வந்துட்டு தமிழ்நாடு ஒண்ணு இருக்கு, அதுக்கான ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வரணும் அப்படின்ற மாதிரி எதுவுமே எடுத்துட்டு
இல்லை. அது என்னென்ன டார்கெட் பண்ற மாதிரி தான் இருக்கு. நான் வந்துட்டு எந்த அரசியல் சார்பான ஆளும் கிடையாது. நான் வந்து ஒரு சோஷியல் ஒர்க்கர். பட் பர்டிகுலராக வந்து தமிழ்நாடை வந்து டார்கெட் பண்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இங்கே எவ்வளோ புயல் வந்து எவ்வளோ நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் ஒன்றும் பட்ஜெட்ல அந்த ஒரு லிஸ்ட்டே தமிழ்நாடே காணாத மாதிரி அப்புறம் என்ன எப்படி இருக்கு சொல்லுங்க.
ஜிஎஸ்டிலாம் வந்துட்டு இந்த வாட்டி கம்மி பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க.
இல்லை, பேசுறது மட்டும் தானே, ஆனால் யாரும் நடைமுறைக்கு வர்றதே இல்லையே. நீட்டு பிரச்சனையும் அப்படிதான் பண்ணாங்க. நாங்கள் வந்தா பண்ணிடுவோம்னாங்க, பண்ணல. இவங்க இப்போ நாங்கள் பண்றோம்ன்றாங்க. ஆனால் இதுல என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பைத்தியக்காரங்க. சாதாரண நடு இதில் இருக்காங்களே, நடுத்தட்டில் இருக்கிறவங்க, மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ், அவங்க ஓட்டு போடும்போது மட்டும்தான் அவங்களோட ஓட்டை வந்து விலைக்கு வித்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க இந்த கேள்வியெல்லாம் கேட்கவே கூடாது. ஒன்ஸ் நம்ம வித்துட்டோம்னா அந்த பொருள் நமக்கு சொந்தமானது கிடையாது. நம்ம ஓட்டை வித்தாச்சு, அதுக்கப்புறம் நீங்க வந்து யாரையும் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. ஓட்டை காசுக்கு கொடுக்காம இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்குது. இப்போ நான் வந்து ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டு 1500 வாங்கிட்டு சாராயமும் வாங்கி குடிச்சிட்டு ஓட்டையும் போட்டுட்டு அப்புறம் கேள்வி கேட்கல, அது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் எதுவும் கிடையாது. ஆக மொத்தம் காமன் பப்ளிக்கு எதுவுமே கிடையாது இதுல.
இப்போ அட்லீஸ்ட் நீங்க ஒரு பட்ஜெட் அப்படின்னு வரும்போது இந்த வருஷமாவது இந்த ஒரு இதையாவது எடுத்துட்டு வாங்கப்பா அப்படின்னு யோசிச்ச விஷயம்னா என்னவா இருக்கும்?
இல்லையே, இவங்க தான் கொஞ்ச நாளா வந்து அதை பத்தி யோசிக்க விடலையே. நம்ம ஒன்று யோசிச்சிருப்போம், பிஸ்கெட்டுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க எவ்வளோ போட்டிருக்கிறாங்கன்ட்டு. ஒரு சின்ன குழந்தைங்க சாப்பிட்ற பிஸ்கெட்டு, கடலை மிட்டாய், இதெல்லாம் வந்து அவ்வளோ ஜிஎஸ்டி இது பண்ணி வச்சிருக்காங்க. ஒன்றும் பண்ண முடியாது இதெல்லாம்.